அனைவருக்கும் வணக்கம். நம்ம DEAR GUESSINGல இன்றைக்கி வந்து டெய்லி கொடுத்துட்ருக்கோம். நம்பர் வந்து மாற்றிட்டோம். நம்பர் அதை புக்கிங் கேட்குறவங்களுக்கு மட்டும் புக்கிங் நம்பர் கொடுத்துட்ருந்தோம். ஆனால் இப்போ டைரெக்டாக புக்கிங் நம்பரே கொடுக்குறோம். புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இருபத்தி ஒன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி கொடுத்துருந்த GUESSING, அதாவது இன்றைக்கி கொடுத்துருந்த கெஸ்ஸிங்கோட வின்னிங் ரிசல்ட்டை பார்த்துடலாம். ஒரு மணிக்கு ரிசல்ட்டு பாருங்கள், முந்நூற்றி எழுபத்தி நாலு மூணு ஏழு போர்டில் பாஸ் ஆகிருக்கு. அதில் கம்பல்சரி ஒரு நல்ல வின்னிங், ரெண்டு வின்னிங் ஆகிருக்கு போர்டில். அடுத்தது பாருங்கள், ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பாருங்கள், அறுநூற்றி ஐம்பத்தி மூணு அஞ்சு வந்து போர்டில் பாஸ் ஆகிருக்கு. ப்ளஸ் வந்து அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம், ஒரு நம்பரில் மிஸ் ஆகிருக்கு. இதுலேயும் ஒரு போர்டில் வின்னிங்கு. இது இந்த ட்ராவில் பார்த்தீங்கன்னா வின்னிங் எதுவும் இல்லை, டைரக்ட் பாஸ் எதுவும் இல்லை. நம்ம நாளைக்கு உண்டான GUESSING என்னங்கிறத பார்த்துடலாம். நம்மளோட கெஸ்ஸிங்கை ஃபாலோ பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய நன்றி. புக்கிங் தேவைப்படுறவங்க இந்த நம்பரை யூஸ் பண்ணிக்கோங்க. டியருக்கு தனியாக நம்பரே கொடுத்துட்டோம், நீங்கள் டேரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம். பாருங்கள், ஒரு மணிக்கு த்ரீ டிஜிட் அறுநூற்றி நாற்பத்தி மூணு முந்நூற்றி எழுபத்தஞ்சு அறுநூற்றி தொண்ணூற்றி ஏழு எட்நூற்றி ஏழு நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. டூ டிஜிட் எண்பத்தி ரெண்டு இருபத்தெட்டு அறுபது ஜீரோ ஆறு இருபத்தி நாலு நாற்பத்தி ரெண்டு. சிங்கிள் நம்பர் ஜீரோ அஞ்சு மூணு ஒன்று ஜீரோ அஞ்சு மூணு ஒன்று. சி போர்டு ஒன்று அஞ்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். புக்கிங் நம்பர் வந்து இதிலே கொடுத்துருக்குறோம். நான் டைட்டில்லேயே கொடுத்துட்றேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துட்றேன். ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தனித்தனியாக இருக்குது. கேரளாவுக்கு தனியாகவும் டியருக்கு தனியாகவும் நம்பர் கொடுத்துருக்குறோம். நீங்கள் டேரெக்டாக புக்கிங் பண்ணிக்கலாம். அடுத்து ஆறு மணிக்கு ஆறு மணிக்கு பாருங்கள், த்ரீ டிஜிட் அறுநூற்றி எண்பத்தி ரெண்டு இரநூத்தி மூணு நானூற்றி எண்பத்தஞ்சு தொள்ளாயிரத்தி எழுபத்தேழு முந்நூற்றி முப்பத்தி ஏழு. டூ டிஜிட் நாற்பத்தி ரெண்டு இருபத்தி நாலு பதிமூணு முப்பத்தி ஒன்று ஐம்பத்தொன்று பதினஞ்சு. சிங்கிள் நம்பர் அஞ்சு ரெண்டு நாலு ஒன்பது அஞ்சு ரெண்டு நாலு ஒன்பது. சி போர்டு ஒன்று அஞ்சு கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்தது பாருங்கள், எட்டு மணிக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று எழுநூற்றி முப்பத்தி ஒம்பது எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு அறுநூற்றி பத்தொம்போது நானூற்றி முப்பத்தி ஒன்று. டூ டிஜிட் பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றேழு எழுபத்தொம்போது ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு. சிங்கிள் நம்பரில் மூணு நாலு ஆறு ஜீரோ மூணு நாலு ஆறு ஜீரோ. சி போர்டு ஒன்று அஞ்சு அப்படியே கன்டினியூ பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். கம்பல்சரி ஒரு வின்னிங் கிடைக்கும். புக்கிங்காக இந்த நம்பர் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க, புக்கிங் பண்ணுறவன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து இந்த நம்பருக்கு ஒரு ஹாய் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். மீதி டீட்டெயில் எல்லாமே டேரெக்டாக கம்பெனிலேருந்தே சொல்லுவாங்க. தேவைப்படுறவங்க டியருக்கு உண்டானது நாங்கள் கொடுத்துருக்கோம். புக்கிங் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கங்க. ரொம்ப நன்றி. Thank you.